உள்ளம் பெரும் கோவில் ஊனுடம்பே ஆலயம் என்று திருமந்திரம் சொல்வதை கேட்டிருப்போம். கேட்டிருப்போமா? அப்படி உடலில் என்னதான் உள்ளது? நன்றாக சிந்தியுங்கள். அனைத்து சிவனடியார்களும் கண்ணாரமுத கடலே என்று போற்ற மகுடம் கொள்ள காரணம் என்ன? அதன் பொருள் என்ன? பாற்கடல் என்றால் எது? கல்லை கட்டி கடலில் போட்டாலும் மிதப்பது எது? பாற்கடலில் 5 தலை நாகத்துடன் விஷ்ணு பகவான் பள்ளி கொண்டதன் காரணம் என்ன? அண்டத்தில் உள்ளதே பிண்டத்திலும் உள்ளது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? அப்படி என்னதான் பிண்டத்தில் உள்ளது என தேடி மெய்ப்பொருள் விளங்கிவிட்டதா? அழுதால் உன்னை பெறலாமே என்பதன் ரகசியம் என்ன தெரியுமா?
கண்ணிலிருந்து வரும் அமுதம் எது? கண்ணப்பர் வரலாறு அனைவருக்கும் தெரியும். கண் என்றால் அப்பு என்றால் என்ன என்பதன் சூக்கும பொருள் தெரியுமா? அப்பு என்றால் நீர், கண்ணீர் அல்ல, கண்ணில் இருந்து வரக்கூடிய செங்குருதி. இப்படி ஒவ்வொரு கேள்விக்கும் விடை மனித உடலில் நிச்சயம் உண்டு. அதை அறிந்தால் கடவுளெனும் சிவரகசியம் விளங்கும். சித்தர்களின் வழிகாட்டுதலின்படி வழிகாட்டும் திருஞான திறவுகோல் அறிவகம்.